என்னுடைய கடைசி மகள், அவள் பிறந்த ரெண்டாவது நாளிலே அவளை ரயில்வே ட்ராக்ல தன்னுடைய தாய் வைத்து விட்டாள். அவள் வேண்டாம் என்று சொல்லி. ஆனால் ட்ரெயின் இந்திய ரயில்வேகளுக்காக நன்றி, அரை மணி நேரம் லேட்டாக வந்துச்சு. அதில் இருந்து உருண்டு பிள்ளை கீழே வந்து விட்டது. ரெண்டு தெரு நாய்க்கள் அவருடைய கையை சாப்பிட்டு விட்டது. ஒரு நாய் அவருடைய காலை சவைத்து கொண்டிருந்தது. அந்த வழியாக போன ஒரு ஏழை மனிதன் அந்த நாய்களை விரட்டிவிட்டு ஒரு அழுக்கு துணியில் அந்த பிள்ளையை பொதிந்து சசராம் என்கிற இடத்துல, அதாவது மீரா குமார் ஜெயித்த, ஜெகஜீவன் ராம் ஜெயித்த அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போகும்போது அங்கே டாக்டரும் இல்லை, நர்ஸும் இல்லை. ஆகையினாலே அங்கே இருக்கிற வார்டு பாய் அவனை பேண்டேஜ் துணியில் சுற்றி ரெண்டு நாட்கள் சாப்பிடவும் கொடுக்காமல் மருந்தும் கொடுக்காமல் அவளை வைத்திருந்த காரியத்தை என் மனைவி கேள்விப்பட்டு ஓடோடி சென்று எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் நடத்துகிற ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டியிருந்தது. டாக்டர் ஜாக்கின் என்று சொல்லப்படுகிற ஒரு டாக்டர் ஒரு இடத்தில் சொன்னார்கள். நான் அந்த நேரத்தில் ஊரில் இல்லை. அவளுடைய கை இவ்வளவு தூரம் வெட்டப்பட்டு விட வேண்டியிருந்தது. அந்த பிள்ளைக்கு அடைப்பதற்கு சரீரத்தில் சதைதானும் இல்லை. ஆனால் என் மனைவியும் மற்றவர்களும் சுற்றி அந்த தொட்டிலை சுற்றி ஜெபித்த போது அடுத்த நாள் சதை வந்து மூடிவிட்டது. இப்படியாக ஒரு வாரத்தில் ஐந்து அற்புதங்களை பார்த்த அந்த மகள், என்னுடைய மனைவி எனக்கு ஃபோன் பண்ணினாள், நமக்கு ஒரு பிள்ளை கிடச்சிருக்குங்க. நான் சொன்னேன், உன் பிள்ளை பைத்தியம் எப்போ முடியும்? அறுபத்தஞ்சு வயசில் போய் பிள்ளை கிடச்சிருக்குன்னா என்ன செய்யறது? வந்து பாருங்கள், உங்களுக்கு இஷ்டமாக இருக்கும்னு சொன்னான். நான் ஊழியத்தை முடித்து விட்டு வீட்டுக்கு வரும்போது என்னுடைய மகளை அங்கே கடத்தி வைத்திருந்தார்கள். ஒரு இறகு இல்லாத ஒரு ஏஞ்சலை நாங்கள் கண்டபடினாலே அவளை எங்களுக்கு மக மகளாக்கினோம். அவள் இப்பொழுது சென்னையில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் முதல் வருஷம் சேர்ந்த போது அங்கே ஒரு பாட்டு போட்டி நடத்தியிருக்கிறார்கள். அந்த பாட்டு போட்டியில டாடி என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், லீடரா தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவள் எனக்கு எழுதுகிறாள். நான் உன்னையே தெரிந்து கொண்டார்களா? அவ என்ன என்ன சொன்னா, ஏன் நான் பாடினது பா டாடி, நான் பாடின பாட்டு என்னை ஒருத்தரும் விரும்பாமல் இருந்த போது, என் தாயே விரும்பாமல் இருந்த போது தூக்கி எறியப்பட்ட என்னை உம்முடைய அழகான கண்கள் கண்டதே, அதை நான் பாடினதுனால என்னுடைய வாழ்க்கையின் அனுபவமாகினதுனால என்னை பாடல் குழுவுக்கு தலைவனா தலைவியாக மாற்றிவிட்டார்கள் என்று எழுதினாள். இது உங்களுக்கும் எனக்கும் பொருந்தும் அல்லவா? தூக்கி எறியப்பட்ட என்னை தேவன் தேடி வந்து என்னை ரட்சித்தார் என்றால் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது.